அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு என்ன ரெசிபியோடு வந்திருக்கிறேன்னு சொன்னால், ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு மொறு மொறு dosa தான் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் எந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனே அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கு இந்த மொறு மொறு dosa செய்கிறதுக்கு ஒரு கப் உளுந்து எடுத்துக்கிறேன். அதோட ரெண்டு கப் யஸ்மின் அரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த அரிசி இருக்கோ பச்சை அரிசி அதை பாவிங்கோ. இட்லி அரிசி என்றாலும் சரி எதென்றாலும் சரி. இதோட ஒரு மேசக்கரண்டி வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வடிவாக ஒரு நாலு தண்ணியில் கழுவி எடுப்போம். இப்போ பாருங்க, இதை வடிவாக நல்லா கழுவியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வைக்க போகிறேன். ஊற வைக்கிறதுல தான் ஊற வைக்கிறதுலேயும் புளிக்க வைக்கிறதுலேயும் தான் இருக்குது இந்த dosa. இதுக்கு வந்து நாங்கள் வேறு ஒன்றுமே கலக்க போகிறதில்ல. இந்த மூன்று இன்க்ரீடியன்ஸும் தான் பாவிக்க போகிறோம். ஸோ இது வந்து பாருங்கோ, ஓவர் நைட் ஊறிட்டுது. இப்போ இதை வந்து நல்லா பட்டு போல் அரைச்செடுக்கணும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்செடுப்போம். கிரைண்டர் இருக்கிறார்கள் கிரைண்டரில் அரைச்செடுங்கோ. இப்போ பாருங்க, நான் அப்படி ஒரு பெரிய மிக்சி வச்சுக்கணும். அதில் போட்டு எல்லாத்தையும் முண்டா போட்டு அரைச்செடுக்க போகிறேன். எவ்வளோ நேரம் இதை நல்லா பட்டு போல் அரைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு dosa சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இதை அரைச்செடுத்தாச்சு. இப்போ வேறொரு பாத்திரத்தில் மாற்றி இதை நல்லா புளிக்க வைப்போம். ஒரு ஏழுலேருந்து எட்டு மணித்தியாலம் இதை புளிக்க வச்சோம்னு சொன்னால் நல்லா அந்த மாதிரி சூப்பரான தோசையாக வரும். அதே நேரம் அவைகள் அவைகள் இருக்கிற இடங்களை பொறுத்தது இந்த மா புளிக்கிறது. வெக்கையான நாட்டில் இருந்தால் குயிக்காக புளிச்சிடும். இப்போ நாங்கள் இருக்கிற நாட்டில் வந்து இப்போ வந்து ஸ்னோ கொட்டுற சீசன். இப்போ வந்து புளிக்கிற தன்மை சரியான குறைவாக இருக்கும். ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று பதினாலு மணித்தியாலம் விடுவேன் இந்த தோசையை நார்மலாக வைக்கிறதுக்கு. இல்லாட்டி வந்து ஒரு வெக்கையான பகுதியில், அதாவது இப்போ கீட்டர்கள் போட்டிருந்தா அதுக்கு பக்கத்தில் அப்படி எங்கேயாவது கொஞ்சம் மாவு வச்சா கொஞ்சம் நல்லா புளிச்சு வரும். அப்படின்றா ஏழுலேருந்து எட்டு மணித்தியாலம் வடிவாக காணும். இப்போ பாருங்க, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து போட்டு இதுக்கு மேலே ஒரு சொட்டு தண்ணியும் விட தேவையில்லை. இதை வடிவாக ஏழுலேருந்து எட்டு மணித்தியாலம் வடிவாக புளிக்க வச்சு எடுப்போம். இப்போ பாருங்க, எங்களோட மா வந்து நல்லா அட்டகாசமாக புளிச்சு வந்துட்டுது. நான் கிட்டத்தட்ட பதினோரு மணித்தியாலம் விட்டேன் நான் இந்த மாவை.
பாருங்களா, சூப்பராக இருக்குன்னு பார்க்க நல்லா புளிச்சு. இப்போ நீங்கள் குயிக்காக சுடணும்னு சொன்னால் இதுக்கு கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டிங்கன்னு சொன்னால் சரி, இல்லை ஈஸ்டோ பேக்கிங் சோடா ரெண்டாலும் போட்டிங்கன்னு சொன்னால் சரி. ஒன்றும் இல்லாமல் இதாக செய்யணுமென்று சொன்னால் கொஞ்சம் கூட மணத்தியாலும் புளிக்க விட்டிங்கன்னு சொன்னால் நல்லா அந்த மாதிரி நல்லா சூப்பராக புளிச்சு வரும். இப்போ பாருங்க, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து இந்த குட்டி கரண்டியால் ரெண்டு கரண்டி போடுறேன். நீங்கள் வந்து உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. போட்டு வடிவாக நல்லா கலக்கி எடுப்போம். நான் ஆகலும் அடித்து கலக்கவும் இல்லை, ஒரு ஈஸியாக தான் கலக்கிறேன். ஆளும் தண்டினா அந்த பபுள்ஸ்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி இதாயிரும். இது நல்லா மொறு மொருண்டு நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். செய்து பாருங்கோ. இப்போ பாருங்க, உங்களோட அட்டகாசமான தோசைமாக ரெடி ஆயிட்டுது. இப்போ அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சு தண்ணி லைட்டாக தெளிச்சிட்டு இப்போ இதை தோசையை வடிவாக ஊற்றி எடுப்போம். இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தான் விட போகிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லது கூடுதலாக நல்லெண்ணெய் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் நான் அடிக்கடி செய்வேன். இன்றைக்கு வந்து நல்லெண்ணெய் விடுறேன். நல்ல ப்ரௌனாக நல்ல இதாக நல்ல மொறு மொறுண்டு வரும் இந்த dosa. இந்த மா அப்படி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இது வந்து எல்லா கறிகளுக்கும் சாப்பிடலாம் இந்த dosa. கூடின அளவு வந்து சட்னி, சாம்பார், மற்றது மீன் கறிக்கு நல்லா இருக்கும், கோழி இறைச்சி கறிக்கு நல்லா இருக்கும், கத்தரிக்காய் dosa கறி கத்தரிக்காய்க்கு சூப்பராக இருக்கும். மற்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேவரட் இருக்கும். ஒவ்வொரு கறி தோசைக்கு வந்து ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி செய்து பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களோட அட்டகாசமான ஹோட்டல் ஸ்டைல் மொறு மொறு dosa நல்லாவே ரெடி ஆயிட்டுது. இந்த dosa வந்து உடனே சுட்டு சாப்பிடத்தான் டேஸ்ட்டாக இருக்கும். சுட்டு வச்சுட்டு சாப்பிட்டோம்னு சொன்னால் அந்த மொறு மொறுப்பு தன்மை குறைஞ்சிரும். ஸோ உடனே சுட்டு சுட்டு சாப்பிடத்தான் இந்த dosa வந்து ஹைலைட். இப்போ பாருங்கள், தேவையான தோசையை சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். எங்களோட அட்டகாசமான சுவையான dosa ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் நான் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.